Kankesanthurai Thaiyiddy Tissa Rajamaha Vihara என்பது சட்டவிரோதமாக தமிழ் மக்களினுடைய காணியில் அமைக்கப்பட்ட ஒரு சட்டவிரோத கட்டடம். எனவே அவை உடனடியாக முற்றாக அகற்றப்பட வேண்டும் என காணி உரிமையாளர்களாலும் தமிழ் மக்களாலும் போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் தற்போது கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் தெரிவித்த கருத்து மேலும் சர்ச்சைகளை வலுப்படுத்தியுள்ளது. தையிட்டி விகாரை பிரச்சினை தொடர்பாக நாங்கள் தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்துள்ளோம் எனவும், தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகள் தவிர்த்து அதனை சூழவுள்ள ஏனைய காணிகள் மாவட்ட செயலாளர்களிடம் ஒப்படைக்கப்படும். தையிட்டி விகாரை தனியார் காணியில் அமைக்கப்பட்டிருந்தால் அந்த காணிக்குரிய நஷ்ட ஈடு அல்ல அந்த உரிய பணம் அவர்களுக்கு வழங்கப்படும். அவ்வாறு ஏனைய காணிகள் மாவட்ட செயலரிடம் ஒப்படைக்கப்பட்டு பிரதேச செயலாளர் ஊடாக காணி உரிமையாளர்களுக்கு காணிகள் கையளிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். எனவே நஷ்ட ஈடு வழங்கப்படுமே தவிர விகாரை தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது என சந்திரசேகர் தெரிவித்த கருத்து சர்ச்சைகளை வலுப்படுத்தியுள்ளது.
உங்களுக்கு எல்லாரும் தையிட்டி பிரச்சனை இந்த பிரதேசத்தில் பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப தையிட்டி பிரச்சனைக்கு, விகார பிரச்சனைக்கு இந்த மாசத்துள்ளுக்கு தீர்வு கொண்டு வழங்குறதுக்கு தீர்மானிச்சிருக்கோம். ஏண்டா இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தையிட்டில் இருக்கிற தை விகாரை உடைக்கலுமா ஏடா ரைட். அப்படியாத்தான் நாம சொல்லியிருக்கிறோம். உண்ட வியா உங்களுக்கு வியாரைக்குரிய காணியை ஒதுக்கி கொண்டு மிச்ச காணியெல்லாம் கொடுக்கணும். ஜிஎஸ்க்கு ஒப்படைங்க, சாரி ஜிஏக்கு ஒப்படைங்க, ஜிஏ டிஎஸ்க்கு ஒப்படைப்பார். டிஎஸ் சொல்லட்டும், போயிட்டு காணி உரிமையாளர்கள் எல்லாமே போயிட்டு பாருங்க, தாங்களுடைய காணி இருக்குதா இல்லையா. காணி இருக்கின்ற காணிகளுக்கு அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இருக்கிறோம். அப்படியே அதாவது மக்களுடைய சொந்தமான காணிகளுக்கு உள்ளால விகாரை வந்திருக்குமாக இருந்தால் அதற்கு ஒன்று மாற்று காணிகள் அல்லது அதற்கான நட்டஈடு கட்டாயம் அரசாங்கத்திலும் சரி யாராலையும் வழங்கியாகும். இதான் இதுதான் இப்போ நம்ம எடுத்திருக்கின்ற முடிவு. ஒன்று இல்லைன்னு சொன்னா இப்ப நம்ம எல்லாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த பிரச்சனையை வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த தையிட்டி பிரச்சனையை வச்சு எல்லா பக்கத்திலையும் அரசியல் செய்யறதுக்கு, அது இனவாதத்தை தூண்டுறதுக்கு, மதவாதத்தை கடந்த வாரம் எடுத்து கொண்டு போய் நம்ம தென்னிலங்கையில பெரிய டீம் ஒன்று வாரத்துக்கு இருந்தாங்க. பெரிய டீம் அது எனக்கு உள்ள அங்கு உள்ள விசேடமாக அங்க இருக்கின்ற ஒரு சில பிக்குமாருடைய முயற்சி, மத தலைவர்களுடைய முயற்சி, அடுத்து போலீசாருடைய நடவடிக்கை மூலமாக கூடுதலாக தடுத்து நிறுத்தப்பட்டது. அப்படி வந்திருந்தா அது வந்து என்னத்துல முடிஞ்சிருக்கும்னு நமக்கு சொல்ல தெரியாது. அப்படி இந்த நாட்டில் ஏதோ ஒரு அமைதியான வழியில போகின்ற போது அதை சீர்குலைக்கிறதுக்கு பல்வேறு சக்திகள் இருக்கிறாங்க. அதை வந்து நிச்சயமாக நம்ம இந்த தையிட்டி உள்ளுக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடாது, தையிட்டி மக்கள் அதுக்கு இரையாக்க கூடாதுன்னு நம்ம கேட்போம். எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எங்கிட்ட தங்களுடைய காணி ஆஹ் இல்லாம போனதுக்கு பிறகு இப்ப கிட்டத்தட்ட நாங்கள் விடுவிக்கப்பட்ட காணி என்று சொந்தக்காரர் தனக்கு அவர் ஒவ்வொரு நாளும் வருவார். ரோட்டோரத்து அவருடைய காணி. ஒவ்வொரு நாளும் காணியை பார்த்து கும்பிட்டு போவார். பிறகு விடுவிக்கப்பட்டது அன்றைக்கு போயிட்டு அவருடைய அந்த நிலத்துல விழுந்து முத்தம் கொடுக்கிறார். அப்ப இருபத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு விடுவிக்கப்பட்ட காணி. அப்ப காணிங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும், சம சாதாரணமா ஒரு நிலம் மாத்திரமல்ல, மக்களுடைய அனுர சொல்றாரு மக்கள் மக்களுடைய வாழ்க்கை, வாழ்க்கையோடு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கு. அதனால அதனால நாங்கள் ரொம்பவும் சென்சிட்டிவாக இந்த பிரச்சனையை பார்க்கிறோம். அதே நேரத்தில் யதார்த்த சூழ்நிலையும் நாங்கள் கவனத்துல கொண்டு இதுல இருக்கின்ற பிணக்குகளை தீர்த்து கொள்றதுக்கு சுமூகமான முறை நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதனால இன்னும் ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் கூட ஒரு நேரம் போகாம விடலாம். இப்போதையும் கூட முடிவுக்கு வந்திருக்குது. இப்போ அதை நாங்கள் தலை விட்டு கொடுத்து போட்டு டிஎஸ் கையில் கொடுக்கறதுக்கு தான் இருக்குது. அதன் பிறகு நாங்கள் இந்த பிரச்சனைக்கு விசேடமாக தையிட்டி விட்டு இந்த பிரச்சனைக்கு முடிவு காட்டுவோம். எல்லோருக்கும் வணக்கம். விசேடமாக இன்றைக்கு இந்த உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு வருகை தருவதற்கான காரணம் நமக்கு பொதுவாக தெரியும். இன்றைக்கு எதிர்வரும் காலங்கள்ல நான் நினைக்கிறேன் இலங்கையிலே கூடுதலான ஒரு அபிவிருத்தியை நோக்கி வேகமாக செல்ல போகின்ற பிரதேச செயலகம் என்றால் அது தெல்லிப்பளையாத்தான். அதுல இன்றைக்கு அரசாங்கத்தால பெரிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருது. இப்ப எல்லா வேலை திட்டங்களும் உங்களுடைய பிரதேசத்துக்கு உரியது. அப்ப அதனால விசேடமாக நாங்கள் பார்க்கின்றோம், ஒன்று மக்கள் மத்தியில இருக்கின்ற குறைபாடுகளை முதல்ல செவிமடுக்கணுங்கிறது நாங்கள் தெளிவாக. அப்ப அதே போன்ற அதிகாரிகளுக்கு நாங்கள் சொல்ல வேண்டும், முதல்ல மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் செவிமடுக்கணும். செவிமடுத்து விட்டு அதுக்கு பாசிட்டிவான பிளெக்சிபிளான பதில்களை சொல்லணும்.
ஏண்டா இப்ப பொதுவாகவே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்ப அரச அதிகாரிகள் மீது, அரச துறை மீது பொதுவாகவே நாடு முழுவதும் அதிருப்தியான நிலைமை தான் இருக்கு. நாங்கள் எவ்வளவு தான் வேலை செஞ்சோம். உதாரணம் சொல்ல போனா, இன்றைக்கு கடந்த வருடம் நாங்க டிசிசியில இங்க ஒதுக்கப்பட்ட நிதி அல்லது வேலை திட்டங்கள் எல்லா வேலை திட்டங்களும் பூர்த்தி ஆயிடுச்சு. அதற்கு முதல்ல ஒரு பாராட்டும் தெரிவிக்கணும் இங்க இருக்கின்ற டிஎஸ் உள்ளிட்ட இங்க இருக்கின்ற அதிகாரிகள். ஆனா அதே நேரத்தில் ஒரு வேலை செய்ய முடியாமல் போய்விட்டது. அதற்கான காரணம் இருக்குது. காரணம் வந்து அது எலகேஷன் லேட்டா வந்தது. உதாரணம் சொல்லுங்களுக்கு, இந்த வருஷம் நாங்க பெருந்தொகையான நிதி யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கீடு செய்திருக்கோம். ஆனா எங்களுக்கும் தெரியும் அது அவ்வளவு செய்ய முடியாது. காலம் கடந்திருக்குது, அடுத்த டைம் போதாது, பெரிய வேலை திட்டம் இருக்குது. நம்மட வேலை செய்கின்ற அந்தந்த துறை சார்ந்தவர்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு நமக்கு தெரியும். அதனால இது முழுமையாக நிறைவேற்ற முடியாதுங்கிற ஒரு என்ன விருப்பமாக இல்லாவிட்டாலும் ஒரு கசப்பான செய்தியை சொல்ல வேண்டியிருக்கு. இது சம்பந்தமாக அண்மையில ஜனாதிபதி அவர்கள் கூட முடியுமான மட்டும் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. முடியுமான மட்டும் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கின்ற யாழ்ப்பாணத்துல எப்படியும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதமான வேலைகள் சரி செய்து முடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. பாதுகாப்பு படை பிரிவினரோடு நடைபெற்ற கூட்டத்தில் ஜனாதிபதியும் கலந்து கொண்டாரு. ஜனாதிபதி மிக தெளிவா சொல்லினார் அவர்களுக்கு, அதாவது பலாலி விமான நிலையம் வாரதன் காரணமாக அத்தியாவசியமாக அந்த துறைமுகத்திற்கு தேவையான காணிகளை தவிர்த்து, அதே நேரத்தில் இந்த பிரதேசத்துல ஏதோ ஒரு இராணுவ முகாம் இருக்கத்தானே வேணும், அந்த இராணுவ முகாம் தவிர்த்து மற்ற காணிகள் எல்லாத்தையும் விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யும். சரி, ஜனாதிபதி நான் சொல்லல, ஜனாதிபதி மிக தெளிவாக வந்திருந்த பாதுகாப்பு பாதுகாப்பு செயலாளர்கிட்ட எல்லாருக்கும் மிக தெளிவாக சுட்டி காட்டினார். அந்த வகையில இப்ப வந்து பாதுகாப்பு பிரிவினர் தாங்களுக்கு தேவையான காணி தேவையான காணின்னு சொன்னா அவங்க அவங்க கே அவங்க எவ்வளவு கேட்டாலும் அவ்வளவு கொடுக்கறதுக்கு இல்லை. நாங்க அதாவது தெரிந்த நமக்கு விமான நிலையத்துக்கு தேவையாக இருந்தால் அப்ப அதற்கான காணிகளை விடுத்து ஏனைய காணிகள் எல்லாவற்றையும் விடுவிக்கிறதுக்கான முடிவுனா எடுக்கணும். அதுல கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகுது என்னன்னு கேட்டா, இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். இந்த கே கே ரோட்ல இருக்கிற கொஞ்சம் காணிகள் கடந்த மூன்று வாரங்களுக்கு முன்பு விடுவிக்கப்பட்டது. விடுவிக்கப்பட்டதன் பிறகு அந்த பிறகு நிறைய எறும்புகள் கிடைச்சு.
கோடிக்கணக்கான பெருமதியான இருந்தது. இப்ப போயிட்டு பாருங்க, யார் எங்க இருக்குதா? அது கொஞ்ச நாள் அங்கே இருந்து சின்ன ராணுவ கேம்ப் இருந்துச்சு. கேம்பில் போயிட்டு இருந்துச்சு, போயிட்டு எடுத்துட்டான். எடுத்தோன்னா ஆட்கள் எல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்குது. அதனால நாங்களும் பார்க்கணும் என்னன்னு கேட்டால், விசேடமாக ஆக்கள் மக்களுடைய காணிகளை கொடுக்க வேண்டுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடம் இல்லை, கொடுக்குவோம். அதே நேரத்தில் அவைகளை இப்ப இப்ப மறுபடியும் இரண்டாவதாக அந்த வேலி பிரச்சனை சொன்ன வேலி பிரச்சனை கதைக்கப்பட்டிருக்குது. கூடிய சீக்கிரம் அகற்ற சொல்லியிருக்குது. அகற்றியதன் பிறகு அங்க இருக்கின்ற விவசாயம் செய்கின்றவர்களுக்கு விவசாயம் செய்யலாம். அதே நேரத்தில் அதுல வீடுகள் கட்டுறதா இல்லையான்னு நம்ம பிறகு தீர்மானிப்போம். ஆனா தற்காலிகமாக தற்காலிக கொட்டில்கள் அமைத்துக் கொள்ள முடியும் கூடிய வகையில ஆன தீர்மானத்தை இந்த இராணுவம் கூட அதுக்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறாங்க. அப்ப அந்த வகையில அந்த ரெண்டு பிரச்சனைகளை நாங்கள் அவ்வாறு தீர்வு காண்போம். அதனால் அடுத்ததாக இந்த பாடசாலைகள் வந்து இன்னமும் உயர் பாதுகாப்பு வலயம் என்று கூறிக்கொண்டு இராணுவத்தினுடைய பாதுகாப்பில் இருக்குமாக இருந்தால் அவைகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கை என்று நாங்கள் பார்ப்போம். இது சம்பந்தமாக உண்மையிலேயும் ரைட், இது சம்பந்தமாக நாங்கள் கூடுதலான கவனத்தில் எடுக்கிறோம். இந்த பிரச்சனைகளை நாங்கள் கூடுதலான கவனத்தில் எடுக்கின்றோம் என்று இந்த இந்த இடத்துல விசேடமாக நாங்கள் இதில் ஒரு தீர்மானமாக எடுப்போம். ஒன்று, தையிட்டி பிரச்சனைக்கு தீர் தீர்வு காணணும். ரெண்டாவது, அந்த வேலி அமைக்கப்பட்டிருக்கின்ற வேலி அகற்றிவிட்டு மக்களுக்கு விவசாயம் செய்வதற்கான இடமளிக்கணும். அதே நேரத்தில் சின்ன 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 இடங்கள், கொஞ்சம் நிறைய இடங்கள் இருக்குது, இராணுவத்தால் அங்கங்க தடுத்து வைக்கப்பட்டு அவைகள் அனைத்தையும் விடுவிப்பதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்கின்ற இந்த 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 கூட்டத்தினுடைய தீர்மானமாக எடுப்போம். நாங்கள் இது சம்பந்தமாக கூடுதலான கவனத்தை செலுத்துகிறோம். மீண்டும் ஜனாதிபதியினுடைய கவனத்துக்கு நான் இந்த பிரச்சனையை கொண்டு வரேன்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இருந்த காலம் தொட்டு எங்களுடைய ஆலயம் ஆலயத்தை சூழ பகுதிகளை விடுவிக்க வேண்டும் என்று பல வேண்டுகோள்களை விடுத்திருந்தோம். அந்த வேண்டுகோளின்படி இராணுவ அதிகாரிகளுடைய எங்களுடைய ஒரு முயற்சியினாலே எங்களுடைய கிராமம் வந்து அந்த ஆலயத்தை சூழலை முட்கம்பி அமைத்து தந்தால் தாங்கள் அந்த பாதையை திறந்து விடுவோம் என்று கூறியிருந்தார்கள். அதற்கமைய எங்களுடைய செலவிலே, கிராம மக்களுடைய செலவிலே அந்த ஆலயத்தை சூழ முட்கம்பி வேலிகள் போட்டு அந்த ஆலயத்தை புனருத்தாரணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மக்களும் தங்களுடைய துன்பங்கள் துயரங்களின் காரணமாக இங்கு கூடியிருக்கின்றோம். எங்கள் அடியேன் சிறு வயதில் இருந்த காலம் கட்டுவன் சந்தையில் வாழ்ந்த நாங்கள் மயிலிட்டி வசாவிளான் பாதை இதற்கு இராணுவ பலாலி ஏர்போர்ட்டுக்கு அந்தளவு காணி போதுமாக இருக்கும் என்று அடியனுடைய ஒரு கருத்து. இந்த வசாவிள கட்டுவன் சந்தையிலிருந்து வசாவிளான் போகின்ற பாதையை திறந்து சூழ உள்ள மக்களை சுபிட்சமாக வாழ இந்த அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய வேண்டுகோள். அடுத்து எங்களுடைய ஆலயத்திற்கு செல்வதற்கு ஒரு அது பொது பாதை, அந்த பாதையை ஒரு ரோட்டை போட்டு எங்களுக்கு அந்த ஆலயத்தை எதிர்வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பாபிஷேகம் செய்ய இருக்கின்றோம். அதற்கு வேண்டிய உதவிகளை செய்து தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். ஒவ்வொரு மக்களும் வலி வேதனைகளோடு தான் இங்கே வந்து இவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே ஒவ்வொருவருடைய வேதனையும் வலியையும் நாங்கள் புரிந்து கொண்டு அவர்களுடைய மனங்களை எல்லாம் சாந்தப்படுத்த வேண்டும் என்று எங்களுடைய அலுவலக அரசாங்கத்திற்கு அன்பாக வேண்டுகின்றோம். வணக்கம்.
இந்த கோயில்கள் சம்பந்தமான கோயில்கள் பிரதேசங்களை விடுவிப்பு சம்பந்தமாக சம்பந்தமாக பேசியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இங்கே இருக்கின்ற குருக்கள்மார் எல்லோருடையும் இங்கே இருக்கின்ற இராணுவ உயர் அதிகாரி வந்து ரொம்ப ரொம்ப நாளைக்கு ரொம்ப பிளெக்சிபிளாக இருக்கின்ற மனுஷன் தான் தெரியுது. என்னை விட உங்களை விட நிறைய தொடர்பில் இருக்கிறார் அவர்.
கிட்டத்தட்ட
அவருக்கு அவருக்கும் தேவை இருக்குது இதுகளை விடுவிக்க வேண்டும் என்று, கொடுக்க வேண்டும் என்று.
எங்களுடைய இந்த ஆலயத்தை சூழ ஒரு ஐம்பது குடும்பங்கள் வந்து குடியேறுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
அதனால ஓ தயாரா இருக்கிறார். நீங்க சொல்றது வந்து அந்த கராஜுக்கு பின்னா பின்னுக்காலு ரைட் ரைட்.
கட்டுவன் முத்துமாரி கட்டுவன் சந்தையிலிருந்து
அப்ப அந்த காணியை விடுவிக்கிறதுக்கான முடிவு எடுக்கப்பட்டிருக்கு.
நன்றி.
அந்த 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 பொசிஷன் வந்து இப்போ எங்கிட்ட அதை முடிவிக்க முடியும்.